அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையலே. எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கணும் அல்லாட்ட துவா கேட்குறேன். உங்கள் வீட்டில் மழை இருக்கா? மார்கழி மாதம் எங்கள் ஊரில் நேற்றுலாம் நல்லா மழை பெய்துச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, யாரெல்லாம் கமெண்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வந்து நம்ம சாம்பார் பொடி பொடிக்க போகிறோம். 1/2 கிலோ தனியா வச்சு சாம்பார் பொடி பொடிக்க போகிறோம். அதுக்கெல்லாம் மசாலா அளவு எவ்வளோ சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம 1/2 கிலோ தனியா வறுக்க போகிறோம். அதுக்கு 100 கிராம் ஜீரகம் போடுறோம். ஃபஸ்ட்டு ஜீரகம் போட்டு வறுக்கிறேன். இப்போ நல்லா பொரியணும். இப்படி நல்லா சவுண்டு வர மாதிரி பொரியணும். அப்போ ஜீரகத்தில் ஒரு வாசனை வரும். நல்லா புகை வருது பார்த்தீங்களா? அந்த புகை வரும்போது நம்ம அடுப்பை இருந்து எடுத்துடணும். மிளகு ஒரு 50 கிராம். இது அதே மாதிரி புகை வர மாதிரி வறுத்து எடுத்துட வேண்டியதான். இது வந்து கேரளாவில் உள்ள மிளகுங்க. அதனால நல்ல காரசாரமாக இருக்கும். அதனால 50 கிராம் போட்டிருக்கேன். இந்த மிளகு கூட நம்மள்ட்ட சேல் பண்ணுறோம். வேணும் உள்ளவங்க நமக்கு வாட்ஸ்அப் காலில் மெசேஜ் அனுப்புங்க, இல்லாட்டா ஃபோன் பண்ணுங்கள். நம்ம ஃபோன் நம்பர் வந்து 9940. இந்த பெருங்காயம் வந்து கொடைக்கானலில் வாங்கின பெருங்காயங்க. நல்லா நல்லா வாசனையாக இருக்குது. இதை எடுத்து தட்டிடலாம். பெருங்காயம் வறுத்த சட்டியில் எண்ணெய் இருந்ததுன்னா வடிச்சிட்டு மிளகா போடலாம். ஏன்னா ரொம்ப நாள் தூள் இருந்ததுன்னா உங்களுக்கு என்னாகும், பாம்பி போயிடும். இப்போ காஞ்ச மிளகா போட்டு கலக்கணும். மிளகாலாம் சிம்மில் வச்சு வறுத்தா போதுங்க. நல்லா சூப்பரான எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. 20 நிமிஷத்துலேயே எல்லாமே நம்ம வறுத்துட்டோங்க. பொறுமையாக, இல்லாட்டா நல்லா உங்களுக்கு வறுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா எல்லாத்தையும் நீங்கள் வெயிலில் காய வச்சுக்கலாம். நம்ம வெயிலில் காய வைக்கிறதுக்கு நம்ம வெயில் இல்லை, இப்போ மழையாக இருக்குது. மார்கழி மாதம் வர பனி வர வெயில் உரைக்கவே இல்லைப்பா. அதனால நம்ம சூடாயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்க, இதையும் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ நம்ம எல்லாம் ஆறுன பிறகு நம்ம மிஷினில் கொடுத்து நம்ம திரிச்சிட்டு வரலாம். திரிச்சிட்டு வந்து பவுட்ரு எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்க, நம்ம எல்லாம் வறுத்துட்டோம்.